Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம மதுரை Naachiyars வந்திருக்கோம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா என் ஃப்ரெண்டோட வந்திருக்கேன். ஸோ அவங்களுக்கு வந்து காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த காட்டன் சாரியாக அப்படியே ஒரு வீடியோவை எடுக்கலாம் அப்படின்னு உங்களுக்கு எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ அவங்க செலக்ட் பண்ண போகிற ஒரு சாரீ கலெக்ஷன் என்ன அப்படின்றத பார்க்கலாம். அவங்க விரும்புறது வந்து இந்த மாதிரி ஜரி பார்டரோட வேணும், காட்டனாக இருக்கணும். ஸோ நான் அவங்க வியர் பண்ணியிருக்கிறதே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காட்டன் சாரீ தான் வியர் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி காட்டன் கலெக்ஷன் வேணும் அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க. மேம் இந்த கலர் நல்லா இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள். ஆ ஸோ இது நீங்கள் போட்டிருக்க மாதிரி தான் இருக்குது. செலக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க செலக்ட் பண்ணி வச்சுருக்கிறதுல எனக்கு பிடிச்சது வந்து இதுவும் பிடிச்சிருக்கு, அதுவும் பிடிச்சிருக்கு. இது ரெண்டு. ஸோ இது ரெண்டும் பிடிச்சிருக்கு. இதில் வந்து பிளெயின் பேக்ரவுண்ட் வந்து பார்டர் மட்டும் இந்த மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பார்டர் மட்டும் ஜரியில் வருது. ஸோ இந்த சாரீ கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எயிட் எயிட்டி ஃபைவ். ஸோ எண்ணூற்றி எண்பத்தஞ்சு ரூபா இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா இருக்கக்கூடிய சாரீ.
ஒரு தடவை ஃபஸ்ட்டே அப்படி இருக்காது, நம்ம எப்போவுமே
ஆனால் இந்த ரெண்டு சாரியுமே ஓப்பன் பண்ணி காட்டுங்க, ரெண்டையுமே. இதில் பாருங்கள், அந்த பார்டர் மட்டும் உங்களுக்கு மாறுது. அதில் நிறையா கலர்ஸ் இருக்குது. ஸோ பட்டை பார்டர் இருக்க மாதிரியான, ஜரி பார்டர் இருக்க மாதிரியான சாரியும் இருக்குது. முந்தானெல்லாம் வராது, என்னன்னா ரன்னிங் தான்.
கோடு கோடு
கோடு வருதா? ஸோ ஸ்ட்ரைப்ஸ் வருதா? ஆ சரிண்ணே. ப்ளவுஸ் வந்து ரன்னிங் தான்.
ப்ளவுஸ் வராது.
ப்ளவுஸ் வராதா? ப்ளவுஸ் வராது. ஸோ பியூர் காட்டன் சாரீ பார்த்துட்ருக்கோம். அதுலேயே வந்து ரெட்டு பாருங்கள். ஓகேண்ணா.
என்னது
ஸோ அதிலே இந்த மாதிரி கட்டம் போட்ட சாரீஸ், பிளைன் சாரீஸ் நிறையா இருக்குது.
ப்ளவுஸ் பார்க்குறீங்களா?
ஸோ இந்த பேட்டர்ன் பாருங்கள், எது நல்லா இருக்கு? நாங்கள்
அப்புறம் அந்த ஒரு க்ரீன்ல
இந்த இது ஒன்று ஓப்பன் பண்ணு. க்ரீனா?
க்ரீன் தான் நிறையா வச்சிருக்கேன்.
நீங்கள் அந்த க்ரீன் எடுத்து நல்லா இருந்துச்சு, அதை காணா இங்கே வச்சிருந்தேல. இந்தா இருக்கு பாரு. இல்லையே, ஆனால் இதோட சேர்த்து ஒரு க்ரீன் ஒன்று எடுத்து வச்சிருந்தோம். ஆ இந்தா இருக்கு. இந்த க்ரீன் பாரு, அழகா இருக்கு. நீ கட்டியிருக்க சேலா கலர்.
Mustard colour.
ஓகேண்ணே. இந்த இது ஓப்பன் பண்ண சொல்லுவோமா? இது நல்லா இருக்குடி. இதுவும் எயிட் எயிட்டி ஃபைவா? நான் இது ஓப்பன் பண்ணி காட்டுங்க.
இது ஓப்பன்
ஸோ எல்லாமே பியூர் காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம். ம் நல்லாயிருக்கு. ஆ
பார்டர் குட்டியா இருக்கும்.
அதே சைஸ் பார்டர் தான். நான் எடுத்தது மேலே ஒரு கண்ணு வந்துருச்சு.
இல்லை, இது பெருசு.
இது எனக்குன்னு எடுத்து வச்சுருக்கேன். சேம் பார்டர் தானே?
ஏன் பாருங்க,
ம்
ஓகே, இது இது மிரர்ல வச்சு பார்த்துக்கலாம்.
இது உனக்கு, இது எனக்கு.
மிரர்ல வச்சு பார்த்துக்கலாம்.
ம் மிரரில் வச்சு பார்த்துக்கலாம் வா.
டிசைன் தான் வேறு.
ஆனால் இது எனக்கு நல்லா இருக்கும்லண்ணே. ஸோ இதான் நான் செலக்ட் பண்ணியிருக்க சாரீ எயிட் எயிட்டி ஃபைவ்க்கு ஜரி புட்டா இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன். இது வந்து அழகான ஒரு orange yellow with green combination. ஆனால் ஏதாச்சும் இந்த இந்த டிசைனில் ஒன்று ஓப்பன் பண்ணுங்க.
இந்த மாதிரி லைன்ஸ் வர மாதிரியான சாரியில் ஒன்று பாருங்கள். இது வந்து பிளைனாக வராமல் இந்த மாதிரி லைன்ஸ் வருது. ஓகேண்ணே, இது எவ்வளோண்ணே ரேட்டு?
எண்ணூற்றம்பது ரூபா.
இது எண்ணூற்றி ஐம்பது தான். எல்லாமே பியூர் காட்டன் என்னண்ணே?
ஏழு எண்பத்தஞ்சு.
எழுநூற்றி எண்பத்தஞ்சு தான். ஸோ அடிக்கிற வெயிலுக்கு குளு குளுன்னு காட்டன் சாரீஸ் வியர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரியான காட்டன் சாரீ நீங்கள் கலெக்ஷன்ஸ் ட்ரை பண்ணலாம். ஸோ இந்த சாரீ தான் என் ஃப்ரெண்ட் வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. முகத்தை காட்ட வாசமா ஸோ இதான் செலக்ட் பண்ணியிருக்காங்க.
இது கிரீன் அந்த மயில் அதெல்லாம்.
ரேண்டமாக காட்டுங்கண்ணே. இந்த சின்ன பார்டர் இந்த சாரீ ஐநூற்றி எழுபத்தஞ்சு தான். இது கவுண்ட்டு கம்மியாக இருக்கும் என்னண்ணே?
ஆமாம் ஆமாம்.
ஸோ அது ஐநூற்றி எழுபத்தஞ்சு தான். இது வந்து முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாமே ப்ளைனாக வந்து பார்டர் மட்டும் உங்களுக்கு ஜரி வரும். ஓகேண்ணே, இதே சாரீ என்கிட்ட இருக்குது, காப்பர் பார்டர் வச்சு.
லைட்டா பாஸ் பண்ணி நம்ம மிரர் தெரியல.
மேம் இதுதானே நீங்கள் எடுத்தது இல்லையா? மாற்றி அட லூசு மேம்,
அதான் எந்த கிரீன் பண்ணது
இது இது அடி அடிச்சியா கட்டு.
இந்த க்ரீனா இந்த க்ரீனா?
பார்ப்போம்.
ஆ
இதுதான்.
இந்த கிரீன் தானே.
சரி, உனக்கு எது பிடிச்சிருக்கோ எடுங்க.
இந்த ரெண்டுமே நம்ம மிரர்ல வச்சு பார்ப்போம். எது ஓகேன்னு
ம், ரெண்டையுமே எடுத்துகிட்டு வாங்க, எடுத்துகிட்டு வாங்க. ஆனால் கண்ணாடியில் வச்சு பார்த்துட்டு தரோண்ணே.
ஆ ஆ.
இது எனக்கு எடுத்துருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் செலக்ட் பண்ணியிருக்க சாரீ இது மூணு தான். ஸோ இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு வந்து நான் வந்து என்ன சாரீ வாங்கினேன் இல்லை என்ன கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குன்னு காட்டுறேன். இன்னொரு வீடியோவில் உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் பாய்.